கடற்றொழிலாளர் பிரச்சினைக்காக இந்தியாவுடன் பேச தயாராகும் archuna MP. பெருந்தலைவர் என்ற பேச்சுக்கே இடமில்லை, சுமந்திரன் அதிரடி. ஜேவிபியின் சாயம் விரைவில் வெளுக்கும், கடுமையாக சாடிய சிவாஜிலிங்கம். வேறு கட்சியில் போட்டியிட்டோர் அதிரடியாக நீக்கம், தமிழரசு மத்திய குழுவில் தீர்மானம். anura அரசாங்கத்திற்கும் மகிந்த தரப்பிற்கும் வலுக்கும் முறுகல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினை தொடர்பில் இந்திய அரசாங்கத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் தனது தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்க இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த விடயத்தின் போது அரசாங்கம் சார்ந்த கருத்துக்களை இந்திய அரசிடம் தான் முன்வைக்கப் போவதில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். அத்துடன் கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினை குறித்து தேசிய அரசாங்கம் திடமான தீர்மானங்களை எடுக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ராமநாதன் அர்ச்சுனா மேலும் தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜா கட்சியின் பெருந்தலைவராக நியமிக்கப்பட்டார் என்று செய்திகள் வந்துள்ளன. அரசியல் குழு தலைவராக சம்பந்தனை நியமித்த போதும் பெருந்தலைவர் என்றே அழைத்தோம். அவ்வாறு மாவை சேனாதிராஜாவை அழைப்போம் என நான் பிரேரித்தேன். ஆனால் யாப்பிலே அப்படியொரு பதவி இல்லை. எனவே யாப்பின்படி நாங்கள் செல்ல வேண்டும் என்று ஸ்ரீதரன் கூறியதன் காரணத்தினால் பெருந்தலைவர் என்ற சொற்பதத்தை நாங்கள் உபயோகிக்கவில்லை என தமிழரசு கட்சியின் பேச்சாளர் MA Sumanthiran தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் நேற்று இடம்பெற்றிருந்தது. இதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த கால அரசாங்கங்கள் நீதியானவர்கள் மற்றும் நேர்மையானவர்கள் இல்லையென்றால் தற்போதுள்ள நீங்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்குங்கள் என anura அரசை நோக்கி கடுமையாக விமர்சனத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam முன்வைத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கண்டறிந்து உதவிகளை வழங்குங்கள். தமிழர் பகுதியில் காட்டும் இனமத வெறிபிடித்த சிந்தனையை சிங்கள மக்கள் மீது காட்டுவீர்களா? நாட்கள் செல்ல உங்களுடைய பொய்யும் பிரட்டும் மக்களுக்கு வெளிச்சத்திற்கு வரும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சியிலிருந்து விலகி வேறு கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களூடாக தேர்தலில் போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவதாக தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளதுடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தின் இறுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கட்சியின் உறுப்பினரான சிவமோகன் மீது தேர்தல் காலங்களில் கட்சியினுடைய வேட்பாளர்களை நேரடியாக தாக்கி ஊடக சந்திப்புகளை நடாத்தியமை உட்பட பல குற்றச்சாட்டுகள் இருப்பதாக அவரை கட்சியிலிருந்து இடைநிறுத்தி விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரியநேத்திரன் ஏற்கனவே இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். அவரையும் கட்சியில் விலக்கலாம் என்ற பிரேரணையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் கடந்த தேர்தலில் கட்சிக்கு எதிரான வகையில் வேறு கட்சிகளோடு அல்லது சுயேட்சை குழுக்களோடு இணைந்து போட்டியிட்டவர்கள் அனைவரையும் உடனடியாக கட்சியிலிருந்து விலக்குவதாக மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்துள்ளது. அவ்வாறானவர்களின் பெயர்களெல்லாம் வர்த்தமானியில் உள்ளது. அத்துடன் வேறு கட்சிகள் மற்றும் குழுக்களுக்காக பிரச்சாரம் செய்தவர்கள் மற்றும் கட்சியின் முடிவுகளுக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலில் பிரச்சாரம் செய்தவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும், சிலருக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கத்திற்கும் முன்னாள் ஜனாதிபதியின் தரப்பினருக்கும் இடையில் நிலவி வரும் கருத்து வேறுபாடுகள் மேலும் வலுவடைந்து பெரும் மோதலுக்கு வழிவகுக்கும் சூழ்நிலை உருவாகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிற்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு போதுமானதாக இல்லை என மொட்டு கட்சி தரப்பில் தொடர்ந்தும் குற்றம் சுமத்தப்பட்டு வருகிறது. எனினும் நாட்டின் தற்போதைய நிலைமைக்கேற்ப பாதுகாப்பு போதுமானதென அரசாங்க தரப்பு தொடர்ந்தும் கூறி வருவதனால் இந்த சர்ச்சைக்குரிய நிலைமை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறைப்பிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்கனவே தீர்மானித்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது.